ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் அன்றைக்கி உங்களோட பேச போகிறது என்னென்னா, பிக் பாஸ்ல நடக்கக்கூடிய கொண்டாட்டங்களையும் கேளிக்கைகளையும் கேவலங்களையும் பற்றி தான் இன்றைக்கி இரண்டாவது நாளை பற்றி பேச போகிறேன். ரெண்டாவது நாள் பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இவங்க வந்து கண்டென்ட் கொடுக்குறவங்களுக்காகவே பிறந்தவங்க. அந்த கண்டென்ட் கொடுக்கறதுக்காக பிறந்தவங்க எல்லாருமே வந்து மொதல் நாள் நைட்டே என்ன உட்காந்து பேசிக்கிறாங்கன்னா, யாரை நாளைக்கு கலாய்க்கலாம், யாரை எவ்வளோ தூரம் கலாய்க்கலாம், எந்த தூரத்துக்கு கலாய்க்கலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவங்க கண்டென்ட் கொடுக்கறதுக்காகவே வந்து பிறந்தவங்கன்றதுனால நிச்சயமாக காலையில் எழுந்தவொடனே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து என் வாழையாக பிடுங்கிறது இப்படின்றது விஷயத்தையே வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரம்யா வந்து ரம்யாவும் நம்ம baloon அக்காவும் வந்து ப்ரிவிலேஜ் வீட்டில் இருக்கிறதுனால divakar ஐ வந்து ஓட்டுறதுக்கு முடிவு பண்ணி அதை பெருக்கு அதை பெருக்குன்னு சொல்லும்போது ஒரு பாட்டு கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொன்னது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்க போக அதெல்லாம் படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நம்மால் ஏதோ பேச போக இப்படி பல விஷயங்கள் வந்து வாண்டடாக வாயை பிடுங்கி பெரிய பஞ்சாயத்து ஆனதுன்றது செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, அது நடிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அந்த பாத்தி கட்டின தலைவர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பயங்கர என்ன சொல்கிறது அக்ரஸிவாக அவரோட பேச ஆரம்பிக்க, சண்டை ஆரம்பிக்க, அந்த பொண்ணு அவரை இக்னோர் பண்ண, அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஜெனிலியா மாதிரி ஹா ஹா அப்படின்லாம் சொல்லிட்டு போக, இப்படி பல விஷயங்கள் வந்து அதில் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த manimaran நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து கொஞ்சம் ஈயா அப்படின்னு சொல்லிட்டு நோ I am going அப்படின்னு சொல்லிட்டு கையாட்டலாம் போகிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை கனத்த ஒரு தமிழ் உடம்புல கருத்து உடம்புல ஒரு ஃபெமினிசமான ஒரு பாடி லாங்குவேஜோட போகிறாரு. சரி, இதெல்லாம் பாடி ஷேமிங் நினச்சிங்கன்னா ஓகே ஃபைன், பாடி ஷேமிங்காக இருந்துட்டு போட்டோம், எனக்கு அப்படின்னா தோணுதோ அதை சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க பண்ணுற அட்ராசிட்டிக்கெலாம் தாண்டி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா க இவங்க வந்து கதை சொல்கிற எபிசோடை ஆரம்பிச்சுட்டாங்க. கதை சொல்கிற எபிசோடு ஆரம்பித்தோன்னா பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே நந்தினின்ற பொண்ணு வந்து இந்த மாதிரி கதை சொல்கிறதுக்கு நீங்கள் கதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது எப்படின்னா, நான் எப்படியாவது அழ வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற பார்க்குறவங்க அத்தனை பேரும் அழ வச்சு அதுக்கு என்னென்னலாம் கதை சொல்லணும் அந்த கதையெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி அவங்க வாழ்க்கையிலேயே நிஜமாக நடந்த கதையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதை அழாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எமோஷனாக சொல்லியிருந்தா பரவாயில்ல. அந்த காலத்திலலாம் வந்து நீ ஏம்மா இந்த தொழிலுக்கு வந்தேன்னு யாராவது கேட்டாங்கன்னா, எங்கள் அப்பா செத்து போயிட்டார், அம்மா ஓடி போயிடுச்சு, தங்கச்சிக்கு கால் நொட்டி, இவங்களுக்கு கா தம்பிக்கு காது கேட்கலன்ற மாதிரி ஒரு கதையை வந்து சொல்லுவாங்க கிண்டலுக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி கதைகள் சொல்லும்போதே வந்து அது அதுக்கான எல்லா டெம்ப்ளேட்டுகளுடைய வருது. ஆஸ் யூஸ்வல் வந்து எங்களுக்கு பாலியல் வற்புறுத்தல்கள் அதையெல்லாம் தாண்டி அப்புறம் காதல் காதல் தோல்விகள்லாம் வருது. இதையெல்லாம் கூட வந்து அவங்க ரொம்ப சுவாரஸ்யமாக அழுதுகிட்டே சொன்னாங்க. அடுத்து பேசின கிவி வந்து இது நல்ல ப்ரீ பிளான்டாக உபமானத்தோட போகிற வழியில் முள் இருக்குது போகலாம், போடுற செருப்பே முள்ளாக இருந்தால் என்னன்ற மாதிரிலாம் பயங்கர ஓமானத்தோட நல்ல ப்ரிப்பேர்டு பேச்சு, டு சம் எக்ஸ்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுலேயும் வந்து நிறைய இந்த மாதிரியான வந்து பெண் நான் ஜெயிப்பேன், நான் ஆண் அப்படின்லாம் பேசுகிறதெல்லாம் இருந்துச்சா கூட இருந்துச்சு. நம்ம divakar அடுத்து ஒரு கதை சொல்லியிருக்கார் போல இருக்குது. அவர் வழக்கப்படி எல்லா சேனல்லையும் சொல்கிற மாதிரி தான் ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. அந்த கதை சொல்லும்போது கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஒரு சேரும் மைக்கு கிடச்சிச்சின்னா நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டு இருக்காருன்றதை வந்து கண்ணா முன்னான்னு பயங்கரமாக ஓட்டியிருக்காங்க போல். அதனால் அதை வந்து எடிட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. ஸோ எடிட் பண்ணதுனால வந்து அது கொஞ்ச நேரம் தான் வந்துச்சு. அதுவே பயங்கர சகிக்கலை. நான் நேற்று சொன்ன மாதிரி தான், ஒரு ஆளை பார்த்தா பிடிக்காம போகிறது, எப்போ பார்த்தாலும் பிடிக்க பிடிக்காம போகிறதுக்கான ஒரு ஆள் வந்து யாருன்னு பார்த்தா அவர் தான். ஆனால் அவர் வந்து இதெல்லாம் தெரியாமல் பண்ணவே இல்லை. அவர் ஒரு கல்லூரி மங்கன். அந்த கல்லூரி மங்கத்தனத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக யார் எதை சொன்னாலும் எதை பற்றி பேசணுமோ, தான் என்ன பேசணுமோ எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்காரு. விஜய் பார்வதி வந்து என்னென்னா, இப்போ வந்து அவர் சைடில் ஒரு ஸ்ட்ரைட் ஸ்டேக் எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட அவர் மேலே ஒரு கவனம் பெறும், அது அவருக்கும் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு கவனம் பெறுன்றதுக்காக அந்த கேமை செம்மையாக ஆடுறாங்க. அவங்க வந்து கேமரா பா கேமராக்காக ஆடுறாங்கன்றது பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்குது. இந்த இதுக்கப்புறம் வந்து இந்த கதை சொல்கிற மேட்டரில் அது வந்து போ தெரியாதனமாக வந்து நான் வந்து யூடியூப்லாம் வச்சு பிரபலம் ஆகலன்னு சொல்கிறத போக விக்கி விக்கல் விக்கீஸ் வந்து அது என்ன யூடியூப்னா ரொம்ப கேவலமாக, காமெடினா ரொம்ப கேவலமானு கேட்க ஆரம்பிக்க, இந்த கேட்க ஆரம்பிச்சதெல்லாம் சேர்ந்து அவர் திரும்பவும் வந்து நான் சொல்கிறது தான் கரெக்டு, யாரை நான் பேசுகிறதுக்கெல்லாம் யாராவது ஒருத்தர் எங்கேயாவது மனசு உடைஞ்சு போயிடுவாங்க, அட்டாயிடுவான்றதுக்கெல்லாம் நான் கவலைப்பட முடியாதுன்னு சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் அதை சொல்கிற விதமும் அதை பேசுகிற விதமும் பயங்கர என்ன சொல்கிறது, ஒரு கல்லூரி மங்கத்தங்கத்தோடு தான் பேசுகிறாரு. அவர் என்ன பேசுகிறாரு என்ன செய்கிறாருன்னு தெரிஞ்சு தான் செய்கிறாரு. நிச்சயமாக எனக்கு என்னமோ அவர் இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறதுக்கான எல்லா காரணமும் வந்துடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பார்ப்போம். இது போகிற போக்கில் பார்த்தா வந்து நான் என்னது சோப்பு போட்டு குளிக்கிறது, அது பண்ணுறது இது பண்ணுறது என்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி கூட டுவெண்ட்டி டெஃபர்டில் கொஞ்சம் பார்த்த போது தெரிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கி ராத்திரி தான் தெரியும் அது என்ன நடந்துச்சுன்றது. ஸோ let's see என்ன நடக்குதுன்னு. So on the whole Manimaran ஆகட்டும், அந்த பாத்தி காட்டின manimaran ஆகட்டும், அந்த நடிகை பெண் ஆகட்டும், கொஞ்சம் இன்னும் ஸ்கோர் பண்ண ஆரம்பிக்கலை. அந்த டிவி சீரியல் படிக்கிற தம்பி வந்து கொஞ்சம் சென்சிபிளாக இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்காப்புல அந்த தம்பி. மற்றவங்கெல்லாம் வந்து கண்டென்ட் கொடுக்குறவங்கன்றதுனால நிச்சயமாக வந்து கண்டென்ட் கொடுக்கறதுக்கான எல்லா முயற்சியும் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கண்டென்ட் கொடுக்குற வெறி எப்போ அடங்கும்னு தெரியல. எப்போ வந்து முன்னாடிலாம் வந்து பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நானாக தான் இருக்கேன், நான் நானாக தான் இருக்கேன், என்னை வாழ்க்கை என்னை பற்றி நான் வந்து புரிஞ்சிக்க விரும்புகிறேன் இப்படின்லாம் பேசுவாங்க. இந்த வாட்டி அந்தவங்க யாரும் அந்த மாதிரி பேசவே இல்லை. எல்லாரும் வந்து கண்டென்ட் கொடுக்குற பாட்டின்றதுனால கண்டென்ட் கொடுக்குறது ரெடி ஆகிட்டாங்க. ஸோ டே டூ அங்கங்கே ஒரு சிறு சிறு ச சலசல போட ஒரு மாதிரி அரை குறை சுவாரஸ்யத்தை இருந்துச்சு. ஸோ டே த்ரீ இன்னைக்கு என்ன ஆகுதுன்றதை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.